Pink Talkies நேயர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு கேரளாவில் ஒரு இஷ்யூ வந்து பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. என்ன விஷயம்னா, ஒரு பெண் வந்து பஸ்ஸில் ஒரு நபர் வந்து என்கிட்ட பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரல் ஆகி அந்த தனிநபர் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்காகி சூசைட் பண்ணிட்டாரு. இவங்களுக்கு பாலியல் சீண்டல் நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க லீகலாக வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கலாம். ஆனால் அவங்க லீகலாக ஆக்ஷன் எடுக்காமல் தன்னோட விளம்பரத்துக்காக வந்து ஒரு தனிநபர் உயிர் போகிறதுக்கு காரணமாயிருக்காங்க. இவர் இறந்ததுக்கு அப்புறமே சோசியல் மீடியாலேருந்து அவங்க அந்த வீடியோ வந்து எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு அந்த விளம்பரம் கிடைச்சிருச்சு, வீடியோ வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க குடும்பத்துக்கு அப்பா அப்படின்னு ஒருத்தர் இல்லை, கணவர் அப்படிங்கிறது இல்லை, அவர் உயிர் இழந்துட்டாரு. இப்போ அவரோட சைடில் இருந்த நாயக்கு எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் உயிரிழந்திருக்காரு, அதனால அவர் தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை அவர் வந்து எதுவுமே பண்ணலை, நார்மலாக அந்த வீடியோ வந்து வைரல் ஆயிருச்சு, அவர் மேலே எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை, அவருக்கு வந்து இந்த மாதிரி இறக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் தப்பான ஒரு நபர், அவர் வந்து இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தையும் சரி அவரையும் சரி எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருப்போம். அந்த கம்பெனிலையுமே அவரை திட்டிகிட்டு இருந்திருப்போம். ஆனால் இப்போ அவர் உயிர் இழந்தனால அவர் நல்லவர்னு எல்லாத்துக்கும் தெரியுது. சரி, பெண்களுக்கு பல சட்டங்கள் வந்து இருக்குது. ஒரு பாலியல் தொந்தரவு நடந்தாலும் சரி, இது மாதிரி பாலியல் சீண்டல் நடந்தாலும் சரி, இல்லை வந்து யாரோ பேட் டச் பண்ணாலும் சரி, இல்லை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாலும் சரி, லீகலாக வந்து ஆக்ஷன் எடுக்க நிறைய சட்டங்கள் இருக்குது. ஆனால் ஆண்களுக்கு இந்த மாதிரி எந்த சட்டங்களும் இல்லாதனால பெண்கள் வந்து இந்த மாதிரி அட்வான்டேஜ் எடுத்து தன்னோட விளம்பரத்துக்காக இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்து போடுறது கரெக்டாக அப்படிங்கிறது எல்லாருமே இப்போ கேட்டுட்டு இருக்காங்க. இது கேரளாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையுமே நடந்திருக்கு. ஒரு தனிநபருக்கு அவர் மேலே தப்பே இல்லாமல் இப்படி ஒரு வீடியோவும் அவரை பற்றி ஒரு தப்பான கூற்றை வெளியிட்டதுனால அவர் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இதெல்லாம் நம்ம பேசும்போது கண்டிப்பாக ஃபெமினிசம் பற்றி நம்ம பேசி ஆகணும். ஃபெமினிசத்தோட கரெக்டான மீனிங்கை புரிஞ்சுக்காம தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பெண்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபெமினிசம்னு என்னன்னா, பெண்கள் ஆண்களுக்கு சமமாக கல்வி, வேலைவாய்ப்பு, மரியாதையோட சமநிலையில நடத்துகிற ஒரு நிலை தான் வந்து ஃபெமினிசம்னு சொல்லுவாங்க. இது எல்லாரும் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, ஒரு பெண்கள் வந்து ஆணுக்கு மேலே இருக்கணும், ஆண்கள் வந்து பெண்ணுக்கு கீழே இருக்கிறது தான் ஃபெமினிசம்னு தப்பாக புரிஞ்சுருக்காங்க. இதுக்காக நிறைய படங்கள் வந்தாலும் சரி, நிறைய பேர் வீடியோ சொன்னாலும் சரி, நிறைய சமூக ஊடகங்கள்லையும் வந்துட்டு நிறைய கருத்துக்கள் வெளியிட்டாலும் சரி, தப்பாக தான் நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. இப்படி ஃபெமினிசம் பேசின ஒருத்தங்கனால தான் இப்போ ஒருத்தோட உயிர் இழந்திருக்கு. அவங்களுக்கு தப்பே நடந்திருந்தால் லீகலாக ஆக்ஷன் எடுத்திருக்கலாம். இப்படி சோசியல் மீடியாவில் தப்பான வீடியோக்களையும் கருத்துக்களையும் வெளியேறனால ஒரு தனிநபரோட குடும்பமும் சரி, ஒரு தனிநபரும் இப்போ பாதிக்கப்பட்டிருக்காங்க.